nirpathuve nadapathuve பறப்பதுவே, nirpathuve nadapathuve பறப்பதுவே, nirpathuve nadapathuve பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொற்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொற்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்களெல்லாம் அற்பமாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்பமாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. வானகமே இளவெயிலே மரச்சரிவே, வானகமே இளவெயிலே மரச்சரிவே, நீங்களெல்லாம் கானல் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. வானகமே இளவெயிலே மரச்சரிவே, நீங்களெல்லாம் கானலின் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் கனவினைப் போல் புதைந்தழிந்தே போனதனால் நாளும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. nirpathuve nadapathuve பறப்பதுவே, nirpathuve nadapathuve பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொற்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொற்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ.
Thank you.
Balasubramaniam.
சொல்லுங்கள் சார்.
பாரதியாரோட பாட்டு.
ஆமாம் சார்.
பொதுவாக இந்த மாதிரி ஒரு பழமையான ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விசேஷமான ஒரு வரிகளை வந்து நம்ம என்றைக்குமே கான்சன்ட்ரேட் பண்ணி பாடணும். அது கேஷுவல் பாட்டு கிடையாது. ரொம்ப அதாவது பாரதியார் எவ்வளோ பேஷனேட்டாக எழுதியிருக்காரு அந்த பாட்டு அந்த காலத்தில். அதாவது அதெல்லாம் வந்து மனசுலேருந்து வந்த கவிதைகள். அதனால் ரொம்ப பேஷனேட்டாக பாடணும். அதை நீங்கள் வந்து நல்லா ட்ரை பண்ணீங்க. அங்கங்கே கொஞ்சம் ஸ்ருதி ப்ராப்ளம் இருந்தது. இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாடலாம்னு நினைக்கிறேன் நான். But very good attempt.
Thank you sir.
Thank you, thank you.